இங்கே பார்த்து கொண்டிருப்பது பூந்தமல்லி பாதிவாக்கம் இருக்கிற மெயின் ரோட்டில் எவ்வளோ தண்ணி நிற்கிது பாருங்கள். தண்ணி அங்கே முட்டி அளவு தண்ணி நிற்கிதாம். வண்டி போக போக்குவரத்து ரொம்ப சிரமமாக இருக்குது. இதை பார்த்து முதலமைச்சர் எதனா ஒரு வழி பண்ணால் நல்லாயிருக்கும். அந்த தண்ணியெல்லாம் வந்து ஏரி தண்ணி ரொம்ப ஃபுல்லாக வந்து முட்டி அளவுக்கு வந்துட்டுருக்குது. நீங்களே பாருங்கள், வண்டி எவ்வளோ வண்டி நீ ஸ்டாப்பிங் ஆகி நிற்கிதுன்ட்டு. தண்ணி அந்த பக்கம் ஏரி உடச்சிட்டு வந்து ஃபுல்லாக முட்டி அளவுக்கு தண்ணி நிற்கிது. அந்த பக்கம் வீடுலாம் ஃபுல்லாக முழு பாதி வீட்டுக்குள்ளே பூந்துச்சாம். முட்டி அளவுக்கு தண்ணி நிற்கிதாம் வீட்டுக்குள்ளே அந்த சைடு டவுனில். நீங்களே பார்த்து கொண்டு இருப்ப பாருங்க, பூந்தமல்லி இருக்கிற பாதிவாக்கம் ரோட்டில்.